அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூந்தமல்லி கண்டோன்மெண்ட் கிளை சார்பாக இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு. தன்னுடைய இளமை காலம் முழுவதும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி தன்னுடைய 27ஆம் வயதில் தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர் அஸ்பகுல்லா கான்.
நேதாஜி ராணுவ படைக்கு அன்றைய 1 கோடி ரூபாய் வழங்கிய சுதந்திர போராளி அப்துல் ஹபீப் யூசுப் மர்ஃபானி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்கப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு. நேதாஜி அமைத்த இராணுவத்தில் படை தளபதி ஷா நவாஸ் கான். தவ்ஹீத் ஜமாத் அரக்கோணம் கிளை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடுதலை போரில் மறைக்கப்பட்ட முஸ்லிம்களின் தியாக வரலாறு. கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ.சிக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து கப்பல் வாங்கி கொடுத்த தொழிலதிபர் பக்கீர் முகமது ராவுத்தர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அரக்கோணம் கிளை.